நாம இப்ப இருக்கிற இடம் வந்து மகாபலிபுரம். முதலாம் நரசிம்ம பல்லவனால் பறைசாற்றப்பட்ட 5 ரதங்கள் இருக்கின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம். ஒற்றைக்கல் சிற்பங்கள், குடர்வரை கோவில்கள், ஆகச்சிறந்த அழகிய நுண்ணிய கலைகளால் செதுக்கப்பட்ட அழகுற 5 ரதங்கள். அதற்கு பெயர் வந்து திரௌபதி, தர்மன், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன். இப்படி 5 ரதத்திற்கும் 5 பெயர்களை சூட்டியிருக்கின்றனர். 5 ரதங்களும் கோவில்கள் அல்ல. ரதங்கள் என்றால் அவர்கள் போரின் போது பயன்படுத்தப்பட்ட தேர்களின் பெயரைத்தான் ரதங்கள் என்று அழைப்பார்கள். பாண்டவர்களின் வரலாற்றை நினைவு கூறும் விதமாக 5 ரதங்களை பஞ்ச பாண்டவர்களின் பெயர்களால் இங்கு பறைசாற்றப்படுகின்றது. ஒற்றைக்கல் குன்றுகளாக தனித்தனியாக இருந்த கல் மலைகளை குடர்வரை கோவில்களாக செதுக்கப்பட்டு, கோவில்கள் என்று அழைக்க முடியாது, குடர்வரை சிற்பங்களாக செதுக்கப்பட்டு 5 ரதங்களாக பிரிக்கப்பட்டு அழகுற சிற்பங்களாக ஒரு அற்புதமான தோற்றத்தோடு எழில்மிகு பல்லவ மன்னனின் அற்புதமான கலை சிந்தனையை பறைசாற்றுகின்ற மாமல்லபுரத்தில் 5 ரதங்களில் முதன்மையாக யானை சிற்பங்கள், சிங்கம் சிற்பங்கள், நந்தி சிற்பங்கள், யாழி உருவ சிற்பங்கள், இது போன்ற எண்ணற்ற சிற்பங்களை வந்து 5 ரதங்கள்ல வந்து செதுக்கியுள்ளார்கள். ஒரு அற்புதமான படைப்பு. குடர்வரை கோவில்கள் என்று அழைப்பது போல் குடர்வரை ரதங்கள் என்று அழைக்கின்ற இந்த 5 ரதங்களும் உலகளாவிய பல்லவனின் புகழை பறைசாற்றுகின்றது.